ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ நேற்று எடுத்த விலாக் தான். அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? காலையில் ரொம்ப பரபரப்பாக வேலை பண்ணி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, ஹஸ்பண்டையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் நான் வீட்டில் நான் மட்டும்தான் இருப்பேன். ஸோ அந்த டைமில் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். அப்படியே ஒரு சில விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ பாத்திரம் பாருங்கள் எவ்வளோ கிடக்குன்னு. நைட்டு வந்து கொஞ்சம் பாத்திரம் விளக்காமல் வச்சுட்டேன். விளக்காமல் நான் அப்படியே சிங்கில் போட மாட்டேன். அந்த சாப்பிட்டு அந்த குழம்பு இருக்கிறது, சோறு இருக்கிறது அப்படிலாம் இருந்துச்சுன்னா அப்படியே போட மாட்டேன். அந்த பாத்திரத்தை சோப்பு போடாமல் கழுவி ஊற்றிடுவேன். கழுவிட்டு க்ளீனாக தான் இருக்கும். அதை காலையில் சோப்பு போட்டு கழுவுவேன். ஸோ அந்த மாதிரி தான் பழக்கம். அப்படியே சாப்பிட்ட தட்டோட சிங்கில் போடுற பழக்கம் எனக்கு எப்போவுமே கிடையாது. அப்படி போட்டோனாலும் என் வீட்டுக்காரர் திட்டுவாங்க, இப்படி போடாத, பார்க்கவே ரொம்ப மோசமாக இருக்குது, சோப்பு போட்டு கழுவாட்டாலும் சும்மாவாவது அதெல்லாம் அலசி ஊற்றிட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எப்போவுமே இந்த மாதிரி தான். ஸோ நைட்டு கொஞ்சம் பாத்திரம் சேர்ந்துருந்துச்சு. அப்புறம் காலையில் பசங்களுக்கு சாப்பாடு செஞ்சு, ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு செஞ்சு அனுப்பிட்டு மொத்தமாக இவ்வளோ சேர்ந்து போச்சு. அதோட சரி அதை கழுவலாம் அப்படின்ட்டு அப்படியே கழுவிட்டு இருந்தேன். வீடியோ எடுக்க பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் திடீர்னு தோணுச்சு, சரி சும்மா வேலை பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்தாவது அப்லோட் பண்ணுவோம், எதுக்காக வந்து வீடியோ எடுக்காமல் இருக்க அப்படின்ட்டு டக்குன்னு தோணுச்சா, அப்புறம் தான் வீடியோ எடுக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பாத்திரம் விளக்கும்போது யாராவது பேச்சு கொடுத்தாங்கன்னு வைங்களேன், அப்படியே பேசிக்கிட்டே பாத்திரம் விளக்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தனியாக ஒரு ஆளாக இருந்து ஒரு வேலையை பண்ணு அப்படின்ற போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த டைமில் வந்து நான் எங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணிடுவேன், இல்லைன்னா என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் கால் பண்ணுவேன். ஆனால் இப்போல்லாம் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே ஃப்ரீயாக இல்லைங்க. எல்லாருக்குமே கல்யாணம் ஆகிடுச்சு, எல்லாருக்குமே ஒரு குடும்பம்னு ஆயிடுச்சு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு பிஸியாக இருக்கோமோ அதே மாதிரி தான் அவங்களும். ஒவ்வொருத்தவங்களோட குடும்பத்தில் ஒவ்வொரு வேலைகள் இருக்கும். ஸோ அதனால் யாருக்கிட்டேயுமே அவ்வளோக்கா இப்போ பேச முடியல. எப்போயாச்சும் வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் பண்ணும்போது சில பேர் ஆஜராவாங்க, சில பேர் ஆஜர் கூட ஆக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒர்க் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப அதிகமாக ஃப்ரெண்ட்ஸுங்களையும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. ஆனால் என்னைக்காச்சும் யாராச்சும் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க, ரொம்ப நேரம் பேசுவோம். எங்கள் அப்பா தாங்க எனக்கு எப்போ கால் பண்ணாலும் என்னம்மா அப்படின்னு அட்டன் பண்ணி பேசுவாங்க. எவ்வளோ வேலையாக இருந்தாலுமே எங்கள் அப்பா கால் அட்டன் பண்ணி பேசுவாங்க. ஸோ சொல்லுவேன், இந்த மாதிரி பாத்திரம் விளக்குறேன்ப்பா, ஏதாவது பேசுங்கப்பா அப்படின்னு சொன்னேன்னா பேசிகிட்ருப்பாங்க. அப்போ கால் பண்ணேன், எங்கள் அப்பாவும் ஒரு வேலையில் இருந்தாங்க. அதனால் நான் அப்புறம் கூப்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் பாத்திரம் விளக்கி முடிச்சதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க, கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன்.
நேற்று காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சமைச்சு சாப்பிட்ருந்தோன்னா, தோசை மாவு அரைச்சி வச்சுருந்தேன். சோளம் இருக்குல்ல, வெள்ளை சோளம், அதில் தோசை மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதை தான் எல்லாருமே தோசை ஊற்றி தேங்காய் சட்னி, ஆல் டைம் ஃபேவரட் எப்போவுமே எங்களுக்கு தேங்காய் சட்னி தான். ஸோ தேங்காய் சட்னி வச்சு அப்புறம் முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாச்சு. ஏதோ காலையில் இந்த மாவு அரைச்சி வைக்கிறனால கடகடன்னு வேலை முடிஞ்சிருது. முன்னாடிலாம் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு நான் 4 மணி 4:30க்கெலாம் எந்திரிப்பேங்க. என்னோடய வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். நான் அப்போல்லாம் காலையில் 10:30 போல் ஷார்ட்ஸ் போடுவேன்ல, அதில் கூட சொல்லுவேன், இன்றைக்கி எனக்கு டே 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு, 4:30க்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் என்னால் சத்தியமாக முடியவே முடியாதுங்க. நானே யோசிச்சு பார்க்குறேன், எப்படி வினிதா 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வீட்டு வேலை பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அவ்வளோ ஆக்டிவாக இருந்தேனா, இல்லை இப்போ நான் இவ்வளோ வீக் ஆகிட்டேனானே தெரியல. இப்போ நான் எந்திரிக்கிறதே 6 மணி தான். 6 மணிக்கு எந்திரிப்பேன். எந்திரிச்சிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏதாவது மாவு அரைச்சி வச்சுருப்பேன். தோசையோ இல்லைனா ஏதாவது டக்குன்னு பண்ணுறதுனா தேங்காய் சட்னி, தேங்காய் இல்லைன்னா வேறு ஏதாவது தக்காளி சட்னி பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு, சில டைம் குழம்பு நைட்டு வச்சதே மீந்து போயிருக்கும். மீன் குழம்பு இருக்கும், சாம்பார் இருக்கும். தோசையோ இட்லியோ ஊற்றி பசங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அப்புறம் ஸ்நாக்ஸு வீட்டில் இருக்கும். எப்போயாச்சும் ஏதாச்சும் பண்ணுவேன். அந்த பசங்க எப்போயாவது போண்டா கேட்பானுங்க, அந்த இனிப்பு போண்டா கோதுமை மாவில் பண்ணுறது, அது பண்ணுவேன். மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் தான் கொடுத்து விடுவேன் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு, ஃப்ரூட்ஸு, நட்ஸு. அதனால் அது எப்போவுமே இருக்குமா, அதனால் எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் போதுமானது. அதனால் 6 மணிக்கு ரிலாக்ஸ்டாக எழுந்திரிச்சு இப்போ ரிலாக்ஸ்டாக போகுது. ஏன் வினிதா அப்போ மட்டும் 4 மணிக்கு எழுந்திரிச்ச அப்படின்ற மாதிரி இப்போ யோசிச்சுட்ருக்கேன். 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வீட்டு வேலை பார்த்துட்டு அப்புறம் டே ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு அப்புறம் நைட்டு 10, 10:30க்கு தூங்கிட்டு இருந்த டைம்லாம் ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து லேட்டாக 6 மணிக்கு எந்திரிக்கும் போது கரெக்டாக இருக்குது, எனக்கு உடம்பும் டயர்டாகலை. ஏன்னா தூக்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம எந்த அளவுக்கு தூங்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புமே ஆக்டிவாக இருக்கும். சீக்கிரமாக வந்து நம்ம டயர்டாக மாட்டோம். ஸோ அதை நான் இப்போ தான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்து வேலையை சீக்கிரம் முடிச்சுட்டு தூங்கிடுங்க. 10 மணிக்குள்ளெல்லாம் தூங்குறதுக்கு வழியை பாருங்கள். 10, 11 மணி வரலாம் யாரும் முழிச்சிருக்காதீங்க. ஏன்னா நம்ம நல்லா சாப்பிட்றோமோ இல்லையோ, ஆனால் தூக்கன்றது ரொம்ப முக்கியம். அப்புறம் பாத்திரத்தெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு லஞ்சுக்கு என்ன சமைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன்னா, சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு தேங்காய் பால் சாதம் பண்ணலான்னு தான் பிளான் பண்ணேன். சடனாக யோசிச்சு பண்ணது தான். சிக்கன் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்தது, ஆனால் தக்காளி ஒன்று கூட இல்லை. தக்காளி கம்ப்ளீட்டாக காலியாகிடுச்சு. போன வாரம் வெள்ளிக்கிழமை மார்க்கெட் போய் காய்கறி வாங்கினது, அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வச்சு தான் இவ்வளோ நாளாக இழுத்து ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் இன்றைக்கி தான் போயிட்டு வந்தோம். காலையில் ஷார்ட்ஸ் கூட போட்டு வந்தேன் பார்த்தீங்களா. ஸோ தக்காளியே இல்லாமல் எப்படி சிக்கன் குழம்பு வைக்கிறது அப்படின்னு யோசித்தேன். சரி தக்காளி இல்லைன்னா என்ன, தயிர் இருந்தது. சரி தயிரை வந்து தக்காளிக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேங்க. ஆனால் நல்லா தான் வந்திருந்தது.
சிக்கனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் மல்லிப்பொடி, அப்புறம் வீட்டிலே அரைச்ச கரம் மசாலா, இந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டு அரைச்சி வைப்போம்ல, அது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேங்க. ஒரு 20 மினிட்ஸு நல்லா அந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா அந்த சிக்கனோட வந்து சேர்கிற மாதிரி. அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி பேனில் ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு இதை அப்படியே கொட்டி வேக வச்சோம்னா சூப்பராக இருந்ததுங்க இந்த கிரேவி. என் வீட்டுக்காரே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாரு. இதில் தக்காளியே போடலைங்க அப்படின்னு சொன்னோன்னா, என்ன தக்காளி போடாமையே நல்லா இருக்கே எப்படி பண்ண அப்படின்னாரு. தயிர் போட்டேன் அப்படின்னு. பரவாயில்லையே நல்லா தான் இருக்குன்னாரு. ஸோ தக்காளி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. தக்காளிக்கு பதிலாக தயிர். நான் இந்த டைம் இப்போ தான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணினேன். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் பண்ணதில்லை தக்காளி போடாமல்லாம். ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணேன். தேங்காய் பால் சாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண உடனேயே அந்த பச்சை பட்டாணி இருக்குல்ல, அதை வந்து சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். சுடுதண்ணியில் கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிட்டோம்னா அது ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்லா வந்து ஊறிடுதுங்க. நம்ம சில நேரம்லாம் இந்த பயிறு வகைகளை நைட்டு ஊற வைப்போம் காலையில் சமைக்கிறதுக்கு. அப்படி மறந்துட்டோன்னா சுடுதண்ணி போட்டு வச்சோம்னா டக்குன்னு ஊறிடுது. ஸோ அதே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் சாதத்துக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னது, தேங்காய் பால் தானே, அதை தான் வந்து எடுக்கணும். நான் அதிகமாக இந்த தேங்காய் பால் சாதம் பண்ணதில்லை, ரொம்ப நாட்கள் ஆச்சு இது மாதிரி பண்ணி. ஆனால் அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு தேங்காய் பாலில் வந்து சாப்பாடு செய்யும்போது. பட் அதிகமாக சாப்பிடக்கூடாது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அதிகமாக அந்த தேங்காய் பால் சாதம் சாப்பிட்டோம்னா வெயிட் லாஸே ஆகாது, வெயிட்டு வந்து நல்லா போட்டுரும். ஏன்னா தேங்காய் பால் வந்து கொதிக்க விட்டு சாப்பிடும்போது அதில் கொஞ்சம் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஆனால் பச்சையாக தேங்காய் பால் குடிக்கும்போது கொலஸ்ட்ரால் இல்லை, அது ரொம்ப நல்லதுன்றாங்க. அப்புறம் நான் ரைஸ் வந்து இந்த சீரக சம்பா அரிசி இருக்குல்ல, அதுதான் வந்து எடுத்தேன். அந்த குட்டியோண்டு கப்பில் 4 கப்பு வந்து எடுத்தேன். அதுவே எங்களுக்கு போதுமானது 2 வேளைக்கு. அதுவே எக்ஸ்ட்ரா இருந்தது நேற்று நைட்டுக்கு வச்சு சாப்பிட்டோம். அதை வந்து நல்லா கழுவிட்டு அரிசியை வந்து ஊற வச்சிடலாம். அப்புறமா தேங்காய் பால் சாதத்துக்கு பெரிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுக்கிறது தான். மற்றபடி எல்லாமே சிம்பிள் தான். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அவங்களே யூடியூப் சேனல் வச்சுருக்காங்களாம். நானும் ஒரு 2-3 வருஷமாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னுமே எனக்கு மானிட்டைசேஷன் ஆகலை சிஸ்டர், வியூஸே போகலை. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு மனசே வந்து கஷ்டமாக இருக்குது. நான் சேனலே விட்டுடலான் இருக்கேன். எவ்வளோ தான் நம்ம வீடியோ எடுத்து போடுறது அப்படின்ற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் அவங்கக்கிட்ட ரிப்ளை பண்ணியிருந்தேன், மனம் தளராமல் திரும்ப முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக மானிட்டைசேஷன் ஆகும், நீங்களும் வந்து யூடியூப்பில் சம்பாதிப்பீங்கன்னு. ஒரு விஷயம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டே இருக்கோம், அதில் சக்ஸஸே வரல, அப்படின்னா எல்லாருமே ஒரு கட்டத்தில் விட்டுறலாம் அப்படின்னு தான் முடிவு எடுப்போம். அது நார்மலாக எல்லா மனிதர்கள்ட்டையுமே இருக்கிற ஒரு விஷயந்தான். நானுமே அந்த மாதிரி இருந்திருக்கேன். என்னோடய யூடியூப்புமே வந்து எந்த ஒரு ரீச்சுமே இல்லை, வியூஸுமே போகாமல் இருந்த டைம்லலாம் எனக்கு தூக்கமே வந்ததில்லை. எங்கள் ப்ரூனை வந்த டைம்லலாம் எனக்கு வந்து ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர்கள் தான் இருந்தாங்க. வியூஸ் அந்தளவுக்கு பெருசாலாம் ஒன்றுமே போகாது. டெய்லியும் வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்பேன். ஒரு கட்டத்தில் எனக்கே வந்து இதோட யூடியூப்பை விட்டுறலாம், எதுக்காக போட்டுட்டு நம்ம இந்த பண்ணிக்கிட்டு இருக்கோம், வியூஸும் போகல ஒன்றும் போகலை, இனிமேவா போக போகுது, அந்த மாதிரிலாம் நானுமே நினச்சிருக்கேன். அப்புறம் இன்னொரு ஒரு நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பாக நம்ம பண்ணுற ஹார்ட் ஒர்க்கு வந்து வீணாக போகாது, என்னைக்காவது ஒரு நாள் வந்து நமக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு. இந்த ரெண்டு மனசுமே இருக்கும். ஒரு பக்கம் அந்த மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா மனிதர்களோட மனசு வந்து குரங்கு மாதிரி தான், மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் அதாவது அந்த இதை வந்து நம்ம எப்போவுமே விட்டுறக்கூடாது. மனதைரியம் அப்படின்றது வேணும். யூடியூப்பில் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணாலுமே ஒரு மனதைரியம் வேணும். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம எப்போவுமே வந்து நினைக்கணும். நம்மளோட அந்த பாசிட்டிவிட்டி தான் நம்மளுக்கு வந்து அந்த சக்ஸஸை நோக்கி வந்து கூட்டிகிட்டு போகும். அது என்னோடய லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸாகவே நீங்கள் எடுத்துக்கோங்களேன். நானுமே இந்த யூடியூப்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு வியூஸ் போயிடாதா, யாராவது ஒருத்தவங்க நம்ம வீடியோஸை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நான் ரொம்ப நாள் ஏங்கியிருக்கேன். ஆனால் இப்போ பாருங்கள், நான் போடுற வீடியோஸ்க்கு எத்தனையோ பேர் எங்கெங்கே இருந்தால் கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு வந்து கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ண முடியலை, அந்தளவுக்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் நான் வந்து எனக்கு வியூஸே போகாமல் என்னோடய யூடியூப் ஒன்றுமே இல்லாத நேரங்கள்லாம் ஃபீல் பண்ணியிருக்கேன். மற்ற சேனல்கள்லாம் பார்த்து, ச்சே இவங்களுக்கெல்லாம் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, நமக்கு யாராச்சும் கமெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். பட் எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருந்தது, நம்ம சேனலும் மக்களிடையே ரீச் ஆகும், நம்ம சேனலையும் பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையை நோக்கி தான் நானும் ஓடிட்டே இருந்தேன். ஸோ என்னை வந்து ஒரு இதாக நீங்கள் நினச்சிக்கலாம், இவங்களும் கஷ்டப்பட்டு தானே இவ்வளோ தூரத்துக்கு வந்தாங்க, அப்போ நம்ம சேனலும் ஒரு நாள் வந்து ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. மனசை மட்டும் எப்போவுமே விட்டுறாதீங்க, ஓகேவா? லைஃப்பில் எந்த சூழ்நிலை வந்தாலுமே நம்மளோட மனதைரியம் தான் நம்மளை வந்து அந்த சக்ஸஸை நோக்கி கூட்டிகிட்டு போகும். அதை வந்து நான் சொல்லிக்கிறேன். இப்போ பாருங்கள், டைம் எங்கள் ப்ரூனையில் வந்து 9:30 ஆகுது, நைட்டு 9:30. பசங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு தான் வந்து நான் வந்து வாய்ஸ் வீடியோ வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ நான் வந்து நினைக்கலாம், நாளைக்கு வந்து கொடுத்துக்கலாம் வாய்ஸு, இப்போ தூங்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நான் ஏன் வந்து வீடியோ வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன்? கிடைக்கிற டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். காலம் வந்து பொன் போன்றது. இந்த டைம் வந்து அடுத்து எனக்கு கிடைக்காது. ஸோ அதனால் நம்ம கிடைக்கிற டயத்தை எப்போவுமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் இந்த வீடியோ பேசி முடித்து நான் அப்லோட் பண்ணுறதுக்குள்ளேயும் 10 மணி ஆயிருங்க டைமு. அதுக்கப்புறம் எனக்கு சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு. அப்புறம் நாளைக்கு வந்து பசங்களுக்கு ஸ்கூலில் வந்து ஹரிரயா பார்ட்டி இருக்குது. ஸோ பசங்களுக்கு வந்து வீட்டிலே ஏதாவது சாப்பாடு ஏதாவது பண்ணி கொடுத்து விட சொல்லியிருக்காங்க. எல்லா பசங்களுமே ஸ்கூலில் ஒவ்வொரு ரெசிபி சமைச்சு கொண்டு வராங்க. அவங்க ஒரு பார்ட்டி பண்ணுற மாதிரி. ஸோ நாளைக்கு 2 பசங்களுக்குமே ஒரு பார்ட்டி இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நான் கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணணும். ஸோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் தூங்கணும். ஸோ இருந்தாலுமே இது நம்மளோட ஒர்க்கு. அந்த டெடிகேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன வேலை பண்ணாலுமே அதை நேர்மையாக அந்த டெடிகேட்டடோடு நம்ம ஒரு வேலையை பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நம்மளோட உழைப்பு எப்போவுமே வீண் போகவே போகாதுங்க. நீங்கள் வந்து உங்களோட உழைப்பால் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வைங்களேன், அந்த உழைப்பு கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் நமக்கு பலன் கொடுக்கும். அது கண்டிப்பாக எல்லாரோட லைஃப்லேயுமே வந்து நடக்கும். நீங்கள் நினைக்கலாம், நம்ம என்னடா உழைச்சிட்டே இருக்கோம், நமக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேதுன்னு. ஆனால் உண்மையாகவே நம்ம நேர்மையாக ஒரு இடத்துல ஒரு விஷயத்துக்காக நம்ம உழைக்கிறோன்னா அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம், அவ்வளோதான். சில பேருக்கு லக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, சில பேருக்கு என்ன போட்டாலும் வியூஸ் போகும், என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும், இன்னும் சில பேருக்கு ரொம்ப லேட் ஆகும். அது வந்து நேச்சர்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம். அதை வந்து நம்மளால் மாற்றவே முடியாது. ஸோ அதனால் மனம் தளராமல் வாழ்க்கையில் என்ன இதுக்கு ட்ரை பண்ணாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உழைப்பை வந்து போடுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ அந்த சிக்கன் கறி பண்ணுறதுக்கு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ், பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த சிக்கன், அதையும் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே மூடி போட்டு அப்படியே சிம்லேயே வச்சுட்டேன். ஒரு 20-25 நிமிஷம் அப்படியே நல்லா சூப்பராக வெந்து வந்துடும் சிம்லேயே வச்சுட்டாலே. அப்புறம் தேங்காய் பால் சாதம் பண்ணுறதுக்கு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு இதெல்லாமே போட்டுட்டு அப்புறம் வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் அந்த சிக்கனில் முக்கியமாக அந்த ரம்ப இலை சேர்த்துருக்கேன். அது வந்து நல்ல மணமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே ஒரு செடி இருக்கிறனால எவ்வளோ வசதியாக இருக்குது பாருங்கள். எல்லாத்துக்கும் ரம்ப இலை தான். சிக்கன்னு வந்தாலும் சரி, மீனுன்னு வந்தாலும் சரி, இந்த ரம்ப இலையில அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்காங்க. அன்னைக்கு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த ஈடன் கார்டன் சொல்லிட்டு ஒருத்தவங்க வீடியோ போடுவாங்க தெரியுமா, மாடி தோட்டம் வீட்டிலேயே அவங்க வச்சுருக்காங்க. அவங்களோட சேனல் நான் வந்து பார்ப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்க சேனலை பார்க்குறதுக்கு. ஸோ அதில் வந்து நான் பார்த்தேன், இந்த ரம்ப இலை அவங்க வீட்லேயுமே இருக்குது. அதை வந்து எடுத்து அரைச்சி அதை ஜூஸாக வந்து குடிச்சிட்ருக்கேன்னு. அதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கான் ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு எல்லாத்துக்குமே. இங்கே ப்ரூனையில் பார்த்தீங்கன்னா இந்த ரம்ப இலை சேர்க்காத ரெசிபியே இருக்காதுங்க. நார்மலாக ஒரு சோறு ஆக்குனாலுமே இந்த ரம்ப இலையை கிள்ளி போடுவாங்க, டீ வச்சு குடிப்பாங்க. இந்த ரம்ப இலையை வச்சு நிறைய ஸ்வீட் பண்ணுவாங்க இங்கே. ஸோ இங்கே வந்து சும்மா காடு மாதிரி முளைச்சி கிடக்குங்க, சீத்தோன்னு கிடக்கும். ஃப்ரீயாகவே நம்ம போய் ஒரு இடங்கள்ல பறிச்சுக்கலாம். நாங்கள் ஜெருடாங் மார்க்கெட்லாம் போவேன்ல, அந்த சைட்லாம் அப்படியே தோப்புகள்லாம் சும்மா ரோட்டோரத்துலேயே இருக்கும். அங்கேருந்து தான் நான் ஒரு செடி எடுத்துகிட்டு வந்து இங்கே நட்டு வச்சேனே. ஸோ ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அந்த தோப்புக்காரவங்ககிட்ட கேட்டாலுமே எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போங்கன்னு அப்படியே பறித்து பறித்து கொடுப்பாங்க. ஸோ ஊருக்கு போகையில் ஒரு செடி எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கேங்க. எங்கள் அம்மாவும் கேட்டிருக்காங்க, எங்கள் வீட்லேயும் கொண்டு போய் ஒரு செடி வைக்கணும். ஸோ இப்போ அங்கே தேங்காய் பால் சாதத்துக்கு போவோம்.
தேங்காய் பால் சாதத்துக்கும் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு, இதுக்கு மசாலாலாம் எதுவுமே தேவையில்லை. தேங்காய் பால் வந்து 1 கப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் 4 கப் அரிசி எடுத்திருந்தேன். அதனால் 8 கப் அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றிட்டு, தேங்காய் பால் வந்து கொதிக்க வேண்டாம். அப்போவே வந்து அந்த அரிசியை வந்து போட்டுட்டு விசில் போட்டுற வேண்டிதான். நான் வந்து ஒரு 5 விசில் வச்சேன். கொஞ்சம் குழையிற மாதிரி தான் வச்சேன். ஏன்னா என் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் குழைவாக கொடுத்தா தான் சாப்பிடுவானுங்க. இல்லைன்னா அரிசி கொஞ்சம் ஆறுனோடனே விரைச்ச மாதிரி போயிடுது. ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். தேங்காய் பால் தேங்காய் பால் தாங்க. என்ன ஒரு ஃப்ளேவர்! அதை சமைக்கலையே அப்படி ஒரு வாசனை. பார்க்கையிலே பாருங்கள் சூப்பராக இருக்குல்ல. ஸோ அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் ஊற்றினேன். நெய் இல்லை, நெய் இருந்திருந்தால் இன்னுமே ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அப்புறம் அந்த முந்திரியும் வேணும்னா போடலாம். நான் தாளிக்கும் போதும் கொஞ்சம் ரம்பையில் கட் பண்ணி போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா அந்த தேங்காய் பால் போட்டுட்டும் மேலே வந்து போட்டிருந்தேன். அப்புறம் கொஞ்சமாக புதினா இலை. இந்த புதினா இலையுமே நம்ம வீட்டில் தொட்டியில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான். ஸோ வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சம் செடிகள் வைங்க. அந்த சன்லைட் படுற இடத்துல ஜன்னல் ஓரமாக வச்சிங்கனாலே ஏதாச்சும் ஒரு செடி நமக்கு பயன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொத்தமல்லி போடலாம், அப்புறம் வெந்தயக்கீரை போடலாம், இல்லைன்னா அந்த புதினா யூஸ் பண்ணிவிட்டு அந்த தண்டை வந்து நட்டு வைக்கலாம். புதினா வந்து நம்ம அந்த யூஸ் பண்ணிவிட்டு அந்த தண்டை வந்து நட்டு வச்சோம்னா ஒரே வாரத்துலேயே நல்லா துளிர் விட்டு வளர்ந்துருங்க. ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. மெயின்டெனன்ஸே ஒன்றுமே கிடையாது. வெறும் தண்ணி மட்டும் ஊற்றினாலே போதும். அதே மாதிரி வெந்தயக்கீரையுமே அதே மாதிரி தான். இப்போ நான் வெந்தயக்கீரை போட்டிருக்கேன், இப்போ தான் தழைஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த சைடு பாருங்கள், நல்லா சிக்கன் வந்து வெந்துருச்சு. ஸோ லைட்டாக வந்து பிடிச்ச மாதிரி ஆகிடுச்சு. நல்லா வேகட்டும்னு நான் வந்து விட்டுட்டேன். அப்புறமா திரும்ப கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி திரும்ப அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வர வச்சேன். அப்போ தான் அந்த தேங்காய் பால் சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் சிக்கனை எடுத்துகிட்டு அப்புறம் அந்த விசிலுக்காக காத்துட்ருந்தேன். ஏன்னா மறந்து போயிடுறேன். அடுப்பில் வச்சுட்டு ஹாலில் போய் மொபைல் நோண்டிட்டு உட்காந்துருவேன்னா எத்தனை விசில் வந்தது அப்படின்றது ஞாபகம் இல்லாமல் போயிடுது. அதனால் சில நாள் அடி பிடிச்சிருது, சில நாள் ரொம்ப குழஞ்சி போயிடுது. ஸோ அதனால் அடுப்புக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன். 2 விசில் வந்துருச்சு, 3 விசில் வந்துருச்சு. அப்புறம் 2 விசில் எப்படா வரும்னு நின்றுட்டே இருந்தேன். 3 விசில் டக்கு டக்குன்னு வந்துச்சு. இந்த 4வது விசில் பாருங்களேன் எவ்வளோ நேரம் வராமல் இருக்குன்னு சொல்லிட்டு எப்போ தான் வருவ அப்படின்ற மாதிரி நின்றுட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக வந்துருச்சு. அப்படி அப்படியே எடுத்து வச்சாச்சு. அப்படியே பசங்களும் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. டைம் ஆகிடுச்சு. நான் கரெக்டாக 1 ஹவர் தாங்க சமைக்கிறதுக்கு நேரமே ஒதுக்குவேன். 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். 12 மணி கரெக்டாக 1 மணி நேரம். அதுவும் இந்த வீடியோ எடுக்கிறனால தான் எனக்கு எக்ஸ்ட்ரா டைம் ஆகும், 1 மணி நேரம் ஆகும். வீடியோ எடுக்காமல் சமைச்சேன்னு வைங்களேன், ஒரு அரை மணி நேரத்துலேயே நான் சமைச்சு முடிச்சிருவேன். சீக்கிரமாகவே சமைச்சிருவேன். எங்கள் அம்மாவே கேட்பாங்க, எப்படி எல்லா ரெசிபியும் டக்கு டக்குன்னு சீக்கிரமாகவே சமைச்சிடுற அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த யூடியூப்காக வீடியோ எடுக்கிறனால தான் ஒவ்வொரு ஆங்கிளாக மாற்றி மாற்றி எடுக்க அப்படியே டைம் போயிடுது.
ஸோ சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக பசியோடு வருவாங்க. ஏன்னா காலையில் கொஞ்சம் கம்மியாக தானே சாப்பிட்டு போவாங்க. பசங்களுக்கு வந்து நான் ஒரு 7 மணி போல் சாப்பாடு கொடுப்பேங்க. அதுவும் ஒரு இட்லியை 2 பேரும் சாப்பிட்டு போவானுங்க, ஒரு தோசையை 2 பேரும் சாப்பிட்டு போவானுங்க. காலையில் பசியும் இருக்காது. ரொம்படியாக ஊட்டி விட்டு அனுப்பிவிடுவேன். அப்புறம் மதியம் வரையில் பசியோடு வருவானுங்க. ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்டாலும் சாப்பிட்றதும் கிடையாது. டெய்லி நான் ஃப்ரூட்ஸ் தான் கொடுத்து விடுவேன். அவனுங்க எதிர்பார்க்குறது ஜங்க் ஃபுட்ஸ் தான் எதிர்பார்ப்பானுங்க. ஸ்நாக்ஸை பார்த்தோன்னே எங்களுக்கு போர் அடிச்சிடும். எப்போயாவது சாப்பிட்டு வருவானுங்க, எப்போயாவது அப்படியே வரும். அதனால் பசியோட தான் வீட்டுக்கு வருவானுங்க. வந்தோடனே சாப்பாடு சூடாக இருந்தது. அப்புறம் அதுவுமே நல்லா சாப்பிட்டான். எதுவும் ஸ்பைஸியாக பண்ணலை. தேங்காய் பால் சாதமுமே காரம் எதுவுமே சேர்க்கல. நான் பச்சை மிளகா கூட சேர்க்கல. ஏன்னா பச்சை மிளகா போட்டால் அந்த பசங்க காரம்னு சொல்லி சாப்பிட மாட்டானுங்க. சிக்கன் கிரேவிலையுமே நான் நிறைய காரம் சேர்க்கலை. தயிர் தானே சேர்த்துருந்தோம் அதிகமாக. அதனால் காரம் பெருசாக தெரியல. பட் ரெண்டோட காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து இந்த ப்ரான் தொக்கு பண்ணி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த வாரம் சண்டே வந்து மார்க்கெட் போனோம்னா ப்ரான் வாங்கலான்னு யோசிச்சிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு ப்ரான் வாங்கி. இங்கே ப்ரூனையில் வந்து நல்லா தாராளமாகவே ப்ரான் கிடைக்கும். ஒரு கிலோ $10 சொல்லுவாங்க. ஆனால் நல்லா பெரிய பெருசாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே ப்ரூனையில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா மீன் காய்கறி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது தான். ஒரு சில பேர் வீடியோஸை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க, அக்கா நாங்களும் வெளிநாட்டில் இருக்கோம், யூரோப்பில் இருக்கோம், எங்களுக்கெல்லாம் ஒரு காய்கறிகளும் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கவே மாட்டேங்குது, ரொம்ப நாள் பட்டது தான் கிடைக்கிது, அதுவும் விலையும் கூட தான் வச்சு விற்கிறாங்க, உங்களுக்கு பரவாயில்லக்கா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது, விலையும் பரவாயில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது ப்ரூனை நாட்டில். எல்லா பொருட்களுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி அயர்லாண்டில் இருந்தபோது ஒரு நாள் கூட நாங்கள் இந்தியன் ஸ்டோரில் போய் காய்கறி வாங்கினதே கிடையாது. ஏன்னா நாங்கள் இருந்த ஏரியா வந்து இந்தியன் ஸ்டோருக்கு வந்து ரொம்ப லாங்கு. அப்போ எங்ககிட்ட காரும் இல்லாதனால நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கடைகள்லையே என்ன காய்கறி கிடக்கோ அதை வாங்கி சாப்பிட்டுக்குறோமா. அதனால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் நம்ம ஊர் காய்கறிகள் வாங்கி சாப்பிட்றதுக்கு. முருங்கைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாமே. அதெல்லாம் நாங்கள் ஒரு நாள் கூட வாங்கினதே இல்லை. ஸோ அங்கே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்துட்டு இங்கே வந்து இவ்வளோ ஈஸியாக எல்லாம் கிடைக்கும்போது அது ஒரு தனி சந்தோஷம்தான். எங்கே போனாலுமே நம்ம சாப்பாடு சாப்பிட்டா தான் நமக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். என்ன தான் விதவிதமாக வெளிநாட்டு சாப்பாடு சாப்பிட்டாலுமே எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் ஹோட்டல் போனாலுமே எனக்கு ஒரு 2 இட்லி தோசை அது வாங்கி கொடுத்தாலே போதும், பெருசாக நான் சாப்பிட விரும்ப மாட்டேன். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.